அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். நம்ம சிவாஜி 2 நாடக மன்றம் தூசி மாமண்டூர் அடுத்த சரஸ்வதிபுரம், சர்வசக்தி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வடமணப்பாக்கம், சத்யஜோதி நாடக மன்றம் தக்கோலம் லைனில் திருவேலங்காடு கண்ணம்மா சமுத்திரம் பக்கத்தில் மேட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் சத்யஜோதி நாடக மன்றத்துக்கு நாடகம். சிவாஜி 1 நாடக மன்றம் பானாவரம் பக்கத்தில் முத்துமாரியம்மன் ஆலயம் பானாவரத்திலே நாடகம். கலைமகள் கட்டைக்கூத்து சென்னை லைனில் வள்ளுவர் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கலைமகள் கட்டைக்கூத்துக்கு நாடகம். முத்துமாரியம்மன் நாடக மன்றம் லாலாப்பேட்டை அடுத்த நடுப்பல்லேரி அப்படிங்கிற ஊரில் நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். கண்ணபிரான் கட்டைக்கூத்து சந்தவாசல் சம்புராயநல்லூர் அடுத்த முனியன் குடிசை. பானுப்பிரியா நாடக மன்றம் கனியம்பாடி அடுத்த சாத்துப்பாளையம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த ஏரிக்கரை உட்பகுதி கிட்டன் வீதி அப்படிங்கிற இடத்துல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம் பானாவரம் அடுத்த நெரிஞ்சந்தாங்கல். திருவலம் அசோக் நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த தாழப்பள்ளம். வினிதா நாடக மன்றம் கருங்குழி அடுத்த இருசமாநல்லூர். குரு நாடக மன்றம் லாலாப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை காந்தி நகர். ஆர்த்தி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த ஐயம்பேட்டை. கலைவாணி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த ரங்காபுரம். அருள் ஜோதி நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த பிள்ளைப்பாக்கம். சிவசக்தி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த கொளத்தேரி. செம்பருத்தி நாடக மன்றம் ஆற்காடு சக்கரமல்லூர் அடுத்த சுனைப்பட்டு. சுந்தர் நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த தானாங்குப்பம். சுகந்தி நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த கர்ணாவூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் குரவன் குடிசை. ஜீவா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த சிறுவஞ்சிப்பட்டு. வெற்றி நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த கோரக்குப்பம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த வாங்கூர். கலையரசி கட்டைக்கூத்து வாலாஜா அடுத்த பெரிய தகரக்குப்பம். துர்காதேவி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த மாம்புதூர். நந்தினி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த மேல்பாதி. வேலன் நாடக மன்றம் ராணிப்பேட்டை அடுத்த GK hospital back side.
துளசி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை பக்கத்தில் சின்ன ஐயங்குளம். முத்தாலம்மன் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த தாலிக்கால். வாணி நாடக மன்றம், நெமிலி அடுத்த வேட்டாங்குளம். இன்னைக்கு நவீனா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பக்கத்தில் புதுமாங்காடு அப்படிங்கிற ஊரில் நாடகம் இருந்தது. இன்றைக்கி அது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக நாடகம் அங்கே நின்றுடுச்சு. அது பதில் இன்றைக்கி நவீனா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணி பக்கத்தில் மருசூர், ஆரணி அடுத்த மருசூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் ஊசூர் அடுத்த வேலூர் லைனில் ஊசூர் அடுத்த ஊசூர் பக்கத்தில் புத்தூரில் நாடகம். பூவரசன் நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த குப்பம். சக்தி நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த உத்திரம்பட்டு. சுமதி நாடக மன்றம் மாம்பாக்கம் அடுத்த பெண்ணகர் மேட்டுக்காலனி. பத்மா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த மாகரல். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் பக்கத்தில் கொளத்தூர், கொளத்தூரில் நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த ஏரிக்கரை உட்பகுதி கிட்டன் வீடு. வடஇலுப்பை பரணி நாடக மன்றம் ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த புளியங்கண்ணு. ராஜேஸ்வரி நாடக மன்றம் லாலாப்பேட்டை அடுத்த ரெண்டாடி கொண்டாபுரத்தில் நாடகம். சபரி நாடக மன்றம் லாலாப்பேட்டை பக்கத்தில் TK Pudur அண்ணா நகரில் நாடகம். வள்ளி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த நெகனூர் புதூர். தனம் நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த திருவலம். தனுஷ் நாடக மன்றம் வட இலுப்பை அடுத்த பிரம்மதேசம் காலனி. நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த பெரிய கரும்பூர். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் கூடுவாஞ்சேரி அடுத்த ஆதனூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்போவுமே உங்கள் சகோதரி அம்முவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு. விநாயகர் சதுர்த்தினாலே இளைஞர்கள் பண்டிகை தான். நிறைய இடத்துல விநாயகர் சிலை வச்சு நாடகம் வைக்கணும். இன்னும் நிறைய சகோதரர்கள் நாடகம் வைக்காமல் இருப்பீங்க. சீக்கிரமாக வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மன்றமாக பார்த்து எத்தனை நாள் விநாயகர் சதுர்த்தி, சில ஊர்களில் 3 நாள் வைப்பாங்க, சில ஊர்களில் 5 நாள் கழித்து எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு என்றைக்கு வேணுமோ பார்த்து வச்சுக்கலாம். சீக்கிரமாக வாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் நாடக மன்ற ஜீவா இருக்கார். எங்கள் ரெண்டு பேருக்கு சென்டரில் இருக்கிற தம்பி பார்த்தீங்கன்னா இது போன வருஷம் நம்ம டீம் கிடையாது, ஆனால் இவங்க வந்து திண்டிவனம் லைனில் நாடகம் நடத்தும் போது சிவகங்கை திருமணமில் ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் ஊற்றி மேலே பற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோலாம் போட்டு அந்த தம்பி பேசினார் பார்த்தீங்களா, ஒரு ஊர் பற்றி பேசியிருப்பார். நிறைய பேர் என்னை கேட்டிருந்தீங்க நேராக வரும்போது அவர் இப்போ எப்படி இருக்கார் அப்படின்லாம் சொல்லிட்டு. எனக்கே அவரை நேராக பார்க்கும்போது இவன் தான் அந்த தம்பி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஃபேஸு எல்லாமே நல்லா எல்லாமே சரியாயிட்டு இருந்துச்சு. கையில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த தீக்காயம் இருந்தது. தம்பி நல்லா ஆயிட்டுருக்கிறாரு. நம்ம நிறைய பேருடைய வேண்டுதல் அங்கே இருந்துச்சு போன வருஷம். நானே அந்த தம்பியை நேராக பார்க்கணுன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன், பார்க்க முடியல. அவர் வந்திருந்தார் நம்ம ஆரணிக்கு. அப்போ கூப்பிட்டு பேசி விசாரிச்சிருந்தேன். சரி, நிறைய பேர் வந்து எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா, உங்களுக்காக தான் அதை எடுத்து போட்டிருக்கேன். நலமாக இருக்கிறாரு தம்பி.
என்றும் அன்புடன் உங்கள் Arani V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.